Hi soldiers.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா odela 2 படத்தோட ரோஸ்ட் தான். நிறைய பேர் இந்த படத்தை வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் ஏன் ரோஸ்ட் பண்ணுறேன்னா, கண்டென்ட் இல்லை, வேற விஷயம். அப்போதான் என்னோட ஆத்மா சாந்தி அடைஞ்சு கபால மோட்சம் அடையும்.
இந்த ஆத்மா கபால மோட்சம் அடைஞ்சிரும். சிவோ.
இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சீன்லயே ஒரு பொண்ணு தலையோட வருது. இந்த ஓடலா ஃபர்ஸ்ட் பார்ட்டோட ஸ்டோரி என்னன்னா, திருமணமான பெண்களை கற்பழித்து கொடூரமாக கொல்லும் ஒரு வில்லன். அவன் பேரு திருப்பதி.
கல்யாணம் ஆன பொண்ணுங்களை மொத ராத்திரி அன்னைக்கு தூக்கிட்டு போய் ரேப் பண்ணி கொல்றவன் சார் இந்த ஓதலா திருப்பதி.
அந்த திருப்பதியோட ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்கன்னா, இவன் இப்படிலாம் கொல்றது தெரிஞ்சுக்கிட்டு அவனோட தலையை வெட்டிடுவாங்க.
மேல பாடுறா.
யாரா இந்த நேரத்தில் இப்படி பறந்துட்டு இருக்குது?
ஆனா இப்படி ஒரு காஜித்தனமான கொடூர வில்லனுக்கு திருப்பதிங்கிற பேரை எப்படி வச்சாங்கன்னே தெரியல. அதுக்கே அவங்க கேஸ் போடவே இல்லை.
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
எது?
மனிதாபிமானம் தான் மாப்பிள.
அப்படியா?
அதோட ஃபர்ஸ்ட் பார்ட் முடியுது. செகண்ட் பார்ட்ல என்ன ஸ்டோரினா, தலையை வெட்டின ஒய்ஃபோட தலையை வந்துட்டு ஒரு பொண்ணு வெட்டி தூக்கிட்டு வருது. என்னடா போன பார்ட்ல தான் அவன் தலையை இவ வெட்டினா, இப்போ என்னன்னா இவ தலையை ஒரு சின்ன பொண்ணு வெட்டி எடுத்துட்டு வருது. என்னடா நடந்திருக்கும் அப்படிங்கிற ட்விஸ்டோட ஆரம்பிக்கிறாங்க.
குற்றம் நடந்தது என்ன?
இப்ப சில நாட்களுக்கு முன்புன்னு போட்டு திருப்பதி செத்த பிறகு என்ன ஆகுதுங்கிறத காமிக்கிறாங்க. இப்ப திருப்பதியோட பணம் ஊருக்குள்ள வருது. ஊர் மக்கள் என்ன பண்றாங்கன்னா,
எங்க ஊரு பிள்ளைங்களோட உசுர் எடுத்திருக்கான், அவன் ஆத்மா சாந்தி அடையக்கூடாது.
திருப்பதி வந்து நம்ம ஊர்ல இருக்கிற பெண்களாத்தையும் கொடூரமா வச்சு கொண்டு இருக்கான். அவனுக்கு வந்து அவன் ஒய்ஃப் வந்து தலையை வெட்டி தண்டனை கொடுத்தாலும் நாம அவனோட பணத்துக்கு தண்டனை கொடுக்கணும்.
சரியான ஏமாறானுங்கிறானுங்க.
இப்ப அவன் பணத்துக்கு நாம கொடுக்க போற தண்டனை சுத்துப்பட்டு கிராமத்துல இருக்கிற எல்லாருக்கும் ஞாபகத்துல இருக்கணும்.
ஏண்டா செத்த பணத்துக்கு என்னடா நீங்க தண்டனை கொடுக்க போறீங்க?
தம்பிகளா, ரொம்ப முட்டாள்தனமானது, ரொம்ப முட்டாள்தனமானது.
இப்பவே தெரிஞ்சிருக்கும் இது எப்படிப்பட்ட ஒரு கிறுக்கு தனமான ஊர்னு.
அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கியா, சமாதி சிக்ஷா.
ஏண்டா செத்த பணத்தை வச்சுக்கிட்டு என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
வீட்டுல பணத்தை வச்சுக்கிட்டு சிரிப்பு. நாம பட்ட வேதனைய அவன் ஆத்மாவும் அனுபவிக்கும்.
இப்படி ஒட்டுமொத்த முட்டைகளும் சேர்ந்து வாழும் ஊரு தான் ஓடலாம்.
மோட்சம் கிடைக்காம அந்த திருப்பதியோட ஆத்மா கதறி கதறி
நரக வேதனை அனுபவிக்கும்.
இந்த ஊர்லயே ஒரே ஒருத்த மட்டும் தெளிவா இருப்பான். அவன் தான் டிஷ் வெங்கடேஷ்.
இல்ல மையண்ணா, செத்த போனதுக்கு எதுக்கு இந்த மாதிரி தண்டனை?
இவன் தாயா தெளிவானவன்.
கரெக்டா பேசுறான்டா அவன். நான் கூட சரியா நல்லா பேசுறான்டா அவன்.
உங்க வீட்டுல உங்க அக்காவோ தங்கச்சியோ அம்மாவோ செத்து இருந்தா அப்ப தெரியும்டா எங்க வேதனை.
ஆமா,
அவன் ஒருத்தன் தான் தெளிவா கேள்வி கேட்பான், அவனையும் ஆஃப் பண்ணிட்டுவானுங்க.
அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திருப்பதியோட பணத்துக்கு சமாதி சிகிச்சை பண்ணி ஊருக்கு ஒதுக்குப்புறமா அவனை புதைச்சிடுறாங்க. அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறம் இருக்குல்ல, அது என்ன இடம்னா ஊர் மக்கள்லாம் ஒதுங்குற இடம்.
டாய்லெட் போவானா? அதுக்கு ஐயா இங்கெல்லாம் ஓப்பன்ல தான்.
அந்த ஊர் மக்களா இருக்கட்டும், ஆடு மாடா இருக்கட்டும், எல்லாருமே அந்த இடத்துல தான் ஒதுங்குவாங்க. அதுவே அவனுக்கு ஒரு பெரிய தண்டனை தான். அந்த ஊர் மக்களோட நெருப்பு குழம்புகள் எல்லாம் ஒட்டுமொத்தமா அங்கதான் இருக்கும்.
என்னடா இது, கை ஈரமாவல? அப்ப யார் கையை பிடிச்சு கழுவணும்?
ஏன்னா நீங்க அந்த இடத்துல புதைக்கிறதே அவனுக்கு கொடுக்குற ஒரு பெரிய தண்டனை தான். நீங்க இதுல சமாதி சிகிச்சை வேற பண்றீங்க.
உன்னை எவனையும் விட மாட்டேன்டா, விட மாட்டேன்டா.
இப்படி செஞ்ச பிறகு ஊர் மக்கள்லாம் சந்தோஷமா ஜாலியா சிரிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க.
எல்லாரும் சிரிங்க. எதுக்கு சிரிக்க சொன்ன? சுபம்.
பாரு பாரு முதல்ல பாரு, சந்தோஷத்துல துள்ளு ஊரு, கொடுங்கோல் பீடை ஒண்ணு ஒழிஞ்சதுன்னு ஆடும் ஊரு.
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த ஊர்ல ஒரு கல்யாணம் நடக்குது. அன்னைக்கு நைட்டு ஃபர்ஸ்ட் நைட்டு நடக்க போகுது.
எத்தனை நாளாச்சுடா நம்ம ஊரு கல்யாணத்துக்கு சந்தோஷமா வந்து போறவங்கள பார்த்து.
அந்த ஃபர்ஸ்ட் நைட்டை கொடியசைச்சு தொடங்கி வைக்கிறதுக்காக ஒரு ஐயர் போறாரு.
ஸ்ட்ராங்கா ஆசீர்வாதம் பண்ணி உள்ள அனுப்பி வை.
ஐயர் ஆசீர்வாதம் பண்ணி ஃபர்ஸ்ட் நைட் நடக்க போகுது. ஐயர் போற வழியில அந்த ஊர் இளைஞர்கள் ஒரு 4 பேர் குடிச்சிட்டு இருக்காங்க. வாங்க மாமா ஒரு கட்டிங் போட்டு போங்க அப்படின்னு ஐயரை கூப்பிடுறாங்க.
ஒரு 90 அடிச்சுட்டு போலாம் வா.
ஓ இவாளா வந்துட்டேன்,
இதோ வந்துட்டேன்.
ஐயரும் அவங்க கூட சேர்ந்து ஒரு கட்டிங்க போடுறாரு.
ஃப்ரீயா கட்டிங் கொடுக்குற மனசு மதுரைக்காரனுக்கு தான்டா.
அவங்களோட இல்லற வாழ்க்கையை தொடங்கி வைக்க ஆசீர்வாதம் பண்ண போற ஐயரு குடிச்சிட்டு போறான்.
ஐயரா இருந்துட்டு இப்படி அநியாயம்.
இதை விட அந்த ஊர் இளைஞர்கள் எப்படி இருக்காங்கன்னா, அதுல ஒருத்தன் அந்த பொண்ணை சின்ன வயசுல இருந்து லவ் பண்றான் போல.
டேய், ஓடிடில எத்தனை வெப் சீரிஸ்ல பாத்துருக்கோம்டா, நான் போய் ரேப் பண்றேன்டா. செத்து போன திருப்பதி தான் பேயா வந்து பண்ணா நம்ப வைக்கிறேன்.
நான் லவ் பண்ண பொண்ணு எனக்கு கிடைக்கல, அதனால அவளை ரேப் பண்ணி திருப்பதி பேய் மேல பழிய போட போறேன்.
என்னடா இழிச்சவாய பாருங்க.
ஏண்டா லவ் பண்ண பொண்ண பண்ணி திருப்பதி பேய் மேல பழி போட போறியா? இந்த ஊர்ல ஒரு திருப்பதி இல்லடா, பூரா பயிலும் திருப்பதியா தான் இருக்கானுங்க.
இந்த ஊர்ல எல்லாமே கேவலமானவனும் சார், ஒருத்தன் கூட நல்லவன் கிடையாது.
என்னடா வாயில வந்ததுல பேசிட்டு இருக்க நீ? போடா, உங்க சரக்கும் வேணாம் சகவாசமும் வேணாம்.
அடுத்து ஐயருக்கு மூத்திரம் முட்டிக்கிட்டு வருது. அதனால ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல ஒண்ணு கடிக்க போறாரு.
உள்ள அடிச்சா வெளி அடிக்கணும்னு தோணுது.
அவருக்கே தெரியாம அந்த திருப்பதியோட சமாதி மேல ஒண்ணு கடிக்கிறாரு.
ஒரு இடத்துல மூத்திரம் அடிச்சிருக்கான், நடிக்கவே முடியுது. அந்த மாதிரி வாழ்ந்திருக்கான். கேமராவை பக்கத்தில் இட்டு போறான். அப்படியே அவன் மூத்திரம் அடிக்கிறதுக்கு போய் பக்கத்தில் போயிட்டு நான் பயந்துட்டேன், கீழே கீழே கேமரா டில் டவுன் பண்ணிட போறான்னு பார்த்தேன். ஆசையும் வருது டில் டவுன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்ப திருப்பதி என்ன பண்ணிடுறான், ஐயரோட பிடிச்சிடறான். ஐயரோட உடம்புக்குள்ள போயிடுறான். பேயை வர வைக்கிறது வந்துட்டு எப்படி வேணா வர வைக்கலாம். ஏதாவது ஒரு பொருளை தொட்டுருவாங்க, அது மாதிரி பேய் வரும். ஏதாவது ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டுருவாங்க, அது மாதிரி பேய் வரும். ஆனால் கரெக்டாக ஒன்றுக்கு அடிக்கும் போது மட்டும் பேய் வருது.
அண்ணே, அதானே இந்த சப்ஜெக்டோட ஹார்ட் பீஸ்.
அடுத்து அந்த ஐயர் ஸ்ட்ரைட்டாக ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போயிட்டு அந்த பொண்ணை ரேப் பண்ணி கொன்னுறாரு.
எங்க அப்பாக்கு தெரிஞ்சா உன்னை கொன்னே போட்டுருவாரு.
செத்தவன் மறுபடியும் எப்படி சாவான்?
இதில் முக்கியமாக அந்த ஃபர்ஸ்ட் நைட் சீனை வந்துட்டு எந்த அளவுக்கு காஜியாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு காஜியாக எடுத்திருப்பானுங்க. இப்போதான் எனக்கு டவுட்டே வந்துச்சு, இது பேய் படமா இல்லை சாமி படமா இல்லை காஜி படமான்னு.
தொடுறதுக்கு முன்னாடியே வழுக்கிட்டு போகுது. You are gorgeous.
Director ரொம்ப காஜியஸாக இருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு கல்யாணம் ஒன்று நடக்குது. அந்த கல்யாணத்துல ஒரு மொய் சண்டை.
கதறு சட்டையெல்லாம் போட்டுட்டு 116 ரூபா மொய் வச்சா சிரிப்பு வராதானா?
இவனுங்க தான் ஊருக்குள்ள பெரிய மனுஷனுங்க.
அதுக்காக தான் அந்த திருப்பதி கொடூரமா அவன் பொண்ணு பண்ணி கொலை பண்ணா தெரியுமா?
ஒரு சின்ன மொய் பிரச்சனைக்காக திருப்பதி உன் பொண்ணை கொடூரமா கொன்னதுக்கு காரணமே நீ இப்படி கல்யாணம் பண்ண தாண்டான்னு அந்த அளவுக்கு போயிட்டானுங்க. அட நீங்க தான் ஊர் பெரிய மனுஷங்களாடா.
நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா, பேப்பாயில பேப்பாயில ஈத்திர பாயில.
அடுத்து இவன் சொல்லுவான் ஒண்ணு,
உன் பொண்ணு எப்படி வாழ்றான்னு பாத்துறேன்டா. உன் பொண்ணு மாப்பிள்ளைங்களை மாத்திக்கிட்டே இருப்பாடா.
இவனுங்களே கேவலமா தான் இருக்கானுங்க. இவனுங்க திருப்பதிக்கு தண்டனை கொடுக்குறாங்களா?
உன் கொட்டில கொ அதை இங்க வரணும் ஐயா. விட்டமே ஒரு எத்த புடங்கிக்கிட்டு உங்க அம்மா கொட்டை தெறிச்சிரும்.
ஐயால ஆத்திரத்தை தான் அடக்கணும், மூத்திரத்தையும் அடக்கணுமா?
இந்த சண்டையெல்லாம் முடிஞ்ச பிறகு நைட்டு அந்த ஊர் தலைவர் என்ன பண்றாருன்னா, சோகத்துல குடிச்சிட்டு தெரியாதனமா திருப்பதியோட சமாதிக்கு ஒண்ணு கூட போயிட்டாரு.
கையால நீ உயிரோட இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கா. அந்த புறம்போக்கு ராஜு பொண்ணுக்கு கூட என் பொண்ணுக்கு நடந்ததுதான் நடந்திருக்குண்டா.
பாத்துக்குங்க. அந்த சமாதி கிட்ட போய் பேசுறான், நீ மட்டும் உயிரோட இருந்தா அதே மாதிரி அவன் பொண்ணு பண்ணி கொண்டு இருப்பீல அப்படின்னு சொல்லி திருப்பதி கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கான். அட நீங்க தான் ஊர் தலைவரா?
யோ, உன்னை ஒரு பெரிய மனுஷன் நினச்சிதான் உன்கிட்ட நேரத்தை பேசினேன். இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிற.
இவர் திருப்பதி மேல ஒண்ணுக்கு மிஞ்ச பிறகு திருப்பதியோட ஆவி வந்துட்டு இவரோட உடம்புல போயிருது.
என்னடா இது டிராக்டர் தூக்குதேன்னு பார்க்காதீங்க.
தூக்குதா? போவான்.
ஐயர் மேல பேய் ஏறும் போது எக்ஸல் தூக்கும், இவர் மேல ஏறின பிறகும் டிராக்டர் தூக்கும். எதனாலதான்? அதனால.
இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்? அதுக்காக சொல்றேன்.
பொதுவா ஃபர்ஸ்ட் நைட்னா வீட்டுக்குள்ள ஒரு ரூமுக்குள்ள நடக்கும். ஆனா இங்க எப்படின்னா ஒரு சோள காட்டுக்குள்ள செட்டப் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.
நான் ஒரு பிளானிங்கடா.
நல்ல பிளானிங்கடா. என்னடா புதுசு புதுசா பண்றீங்க?
ஐடியா பூரா ஆங்கில படத்துக்கு இணையாவே இருக்கப்பா.
இதெல்லாம் நார்மலா இருக்க ஊருக்குள்ளேயே இந்த மாதிரி சோளக்காட்டுல பண்ற ரிஸ்க் தான். இவனுங்க ஊர் முழுக்க திருப்பதி தான் இருக்கான். எந்த தைரியத்துல இவனுங்க சோளக்காட்டுல வெட்ட வெளியில பண்றானுங்கன்னே தெரியல. அடுத்து வழக்கம் போலதான் திருப்பதி அந்த பொண்ணை பண்ணி கொன்னுடுவான். அதுக்கப்புறம் அந்த ஐயரையும் ஊர் தலைவரையும் கட்டி வச்சு உரி உரின்னு உரிக்கிறாங்க.
ஐயரா இருந்துட்டு இப்படி அநியாயம் பண்றீங்களா?
அப்பதாங்க நம்ம பாய் வராரு. இந்த பாய் வந்துட்டு ஒரு முஸ்லீம் பாயா இல்ல ஹிந்து பாயாங்கிறதே தெரியாது.
அப்ப கொன்னது யாரு?
அந்த திருப்பதி தான் செத்துட்டானா? அவன் ஆத்மா இன்னும் உயிரோட தான் இருக்கு.
அந்த கொலைகளை பண்ணது இவங்க இல்ல, திருப்பதியோட ஆவிதான். திருப்பதியோட ஆவி வந்துட்டு சைக்கிள்ல வந்து ஊர் ஃபுல்லா சுத்திட்டு கிடக்கு.
வீட்டுல நிக்க வேண்டிய அந்த சைக்கிள் கூர்க்கா மாதிரி ஊர் முழுக்க அப்படி ஏன் தெரியுது?
சிசிடிவி கேமரா மூலமா திருப்பதியோட ஆவி என்னென்ன அட்டகாசங்கள் பண்றதுங்கிறத டிஷ் வெங்கடேஷ் காமிக்கிறாரு.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. என்ன ராமலிங்கம் ஆளைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கானப்பா.
அதுக்கப்புறம் ஊர் மக்கள் வேற வழி இல்லாம திருப்பதியோட தலையை வெட்டின ஒய்ஃபு கிட்டே போய் கேட்குறாங்க.
அவனை கொன்னு நான் தண்டனை கொடுத்தா நீங்க தண்டனைங்கிற பேர்ல பொழைக்க வச்சுட்டீங்களே.
ஏன்னா நான் அவனை கொன்னுட்டு இங்க ஜெயில வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு களியை தின்னுக்கிட்டு இருந்தா நீங்க அங்க கறி சோறு தின்னுட்டு இந்த வேலை போட்டு இருக்கீங்க, உங்களாம் அறிவு இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
பால் லக்கடிகா பூல்.
தப்பு பண்ணிட்டோம் ராதா, தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா இதாமா சொல்லணும்.
என்னால முடியாது.
அப்பதான் என்ன சொல்றா, நாம தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி என்னோட அக்கா பைரவி வரணும்.
அது எங்க பைரவி அக்காவால மட்டும்தான்.
இப்பதான் தமன்னா என்ட்ரி. தமன்னா படம் தமன்னா படம்னு தமன்னாவே பாதி படத்துக்கு அப்புறம் தான் வர வைக்கிறாங்க.
நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஆமாண்டா மகனே, நம்ம ஏமாந்துட்டோம்டா.
தமன்னாவோட என்ட்ரியை மாசா காட்டணும்னு நினைச்சு தமாஸ் பண்ணி வச்சிருக்காங்க.
நாம நிக்கிறதுக்கு தேவை பூமாதா, நாம வாழ்றதுக்கு தேவை கோமாதா.
மாட்டுக்கிட்ட பேசிக்கிட்டு சண்டை போட்டுட்டு வருவானுங்க ரவுடிங்க.
பாரு.
இவனுங்க ரவுடிங்களாம்.
நாங்க தான் வில்லனுங்க.
இதை தடுக்கிறதுக்காக தமன்னா வராங்க.
நீங்க வாழ மாட்ட கொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, அதோட கோமியத்தை வித்து கூட பொழைச்சுக்க முடியும்.
இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த திருப்பதி பேயை அடிக்கிறதுக்காக தமன்னா ஊருக்குள்ள வராங்க.
பைரவி,
இந்த டிஷ் வெங்கடேஷுக்கு தமன்னா மேல சின்ன வயசுல இருந்தே ஒரு கிரஷ் இருந்திருக்கு போல. தமன்னா மேல யாருக்குங்க கிரஷ் இல்லாம இருக்கும்? ஆனா அவ கண்டுக்காம போயிட்டான்.
கண்டுக்கவே இல்ல, மறந்துட்டா போல இருக்குடா.
இந்த விஷயத்த வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க, கடைசியா சொல்றேன்.
உன்னை தனியா கவனிச்சுக்கிறேன்.
இப்போ தமன்னா என்ன பண்றாங்கன்னா அந்த பேயை கண்ட்ரோல் பண்றதுக்காக சில சம்பிரதாயங்கள் பண்றாங்க.
ஆத்மாவை கொஞ்ச நாளைக்கு ஒரே இடத்துல கட்டுப்படுத்தி சிறை வைக்கணும்னா அதுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ணணும்.
அப்பதான் வராரு நம்ம பாய்.
4 நந்திங்க வேணும்.
சிவன் சுடுகாட்டுக்கு அதிபதி.
இப்ப தமன்னா கேட்கிற பொருட்களுக்கெல்லாம் இவர் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு இருப்பாரு.
புனிதமான கங்கை நீர் வேணும்.
இந்து தர்மப்படி கங்கையில குளிச்சா பாவம் போகணும், அஸ்திய கரைச்சா ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்குங்கிறது நம்பிக்கை.
எல்லாத்துக்கும் சொல்றாரு, இது இதுக்குதான், இது இதுக்குதான். ஐயருக்கே தெரியுமான்னு தெரியலடா. ஆனா இந்த முஸ்லீம் பாய்க்கே சொல்றாரு.
அண்ணா எடுத்து கொடுக்குறேன் அண்ணா. பர்கோ தேவஸ்ய தீமஹி. கண்ணா பாட்சா அண்ணா.
நானும் இந்த பாயை படம் முழுக்க பார்த்துட்டு இருப்பேன். ஒரு இடத்துல கூட ஒரு நமாஸ் கூட பண்ண மாட்டாரு. ஆனா இடையில வந்து தமாஸ் பண்ணிட்டு இருப்பாரு.
என்ன பாய்ங்களா, அங்க போய் நமாஸ் பண்ணாம இங்க வந்து தமாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல ஒரு சைத்தான் கே பச்சா, இல்ல வந்துட்டு ஒரு தாயத்து போடுறது, இல்ல ஒரு புகை போடுறது, எதுவுமே பண்ண மாட்டாரு. பேயை விரட்டுறதுக்கு எந்த ஒரு முயற்சியுமே பண்ண மாட்டாரு. இவர் எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியாது. இடையில வந்து இது மாதிரி காமெடி பண்ணிட்டு இருப்பாரு. இந்த சம்பிரதாயங்கள்லாம் செஞ்சு அந்த பேயை கட்டுப்படுத்திடுவாங்க. அப்புறம் வழக்கம் போலதான் ஏதாவது ஒரு லூஸ் பேயை கிளப்பி விட்டுரும்ல, அதே போல இந்த படத்துலயும் ஒன்று பண்ணிடுறானுங்க. அடுத்து தமன்னாவுக்கும் பேய்க்கும் ஒரு கடுமையான சண்டை. அது என்ன சண்டைனா வாய் சண்டை.
பரபிரம்ம ஸ்வரூபண்டா.
உன்னால என்னடி புடுங்க முடியும்? பஞ்சத்தை வர வைப்பேன்.
அன்னபூர்ணியா மாறி பசிய போக்குவேன்.
காத்தா மாறி ஓதலவ சுத்தி வளைப்பேன்.
ஊரை தாக்குறதுக்கு முன்ன அந்த விஷத்தை முழுங்கிடுவேன்.
நான் நெருப்பு விடுவேன்டா, நான் நீரை விடுவேன்டா, நான் காத்த விடுவேன்டா, நான் காட்டுவேன்டா. ஏதோ சக்தியை விட்டு மாறி மாறி சண்டை போடுவாங்கன்னு பார்த்தா வாயாலே பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அந்த பேய் 2 நாள் ஊருக்கு லீவ் விட்டுட்டு 2 நாள் கழிச்சு வருது, பயங்கர சக்தியோட இருக்கு.
பஞ்சபூதங்களை கண்ட்ரோல் பண்ணுது, பயங்கரமான மந்திரங்கள்லாம் சொல்லுது, ஒரு பயங்கரமான பிரேதாத்மாவா மாறிட்டு.
நீரு, நெருப்பு, காத்து, பூமி, ஆகாசம்.
என்னடா கதைன்னு கேட்டா, நான் 2 நாள் அகோரி கோர்ஸ் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன், அதனால எனக்கு எல்லா மந்திரங்களும் தெரியும், உன்னை விட சக்தி எனக்கு அப்படிங்குது.
எப்படி வந்தேன்னு தெரியுமா?
தமன்னா சின்ன வயசுலேருந்தே விரதங்கள், பூஜைகள், அப்புறம் அகோரிகள்கிட்ட பழகிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு பல மந்திரங்கள் தந்திரங்களை தெரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கு. இவன் சிம்பிளாக ஏஐ மூலமாக முடிச்சிட்டான்.
ஏணி வச்சு ஏறதெல்லாம் நமக்கு ஒத்து வராது, அப்படியே ஜிவ்வுன்னு ஏறணும், ராக்கெட் மாதிரி.
அப்போதான் பேய் சொல்லுது, நீங்க என்ன என்னை கட்டி போடுறது, நான் இந்த ஊரையே கட்டி போறேன்னு சொல்லி ஊரை சுத்தி ஒரு வல்லாவை போட்டு ஒரு குத்து குத்திட்டு
நீ என்னடி என்ன சிற வைக்கிறது, நான் இந்த ஊரையே சிற வைக்கிறேன்.
ஊரை சுத்தி ஒரு வல்லா குத்து போட்டுட்டு இதுக்கப்புறம் அந்த கோட்டை தாண்டி நீங்க உள்ளேயும் வர முடியாது, வெளியும் போக முடியாது. அப்போ ஒரு டெமோ காட்டுவான்ல, அந்த கோட்டை தாண்டி வெளில போனாலே தலை துண்டா போயிடும்.
பைரவி சிவநாமத்தை 10 லட்சம் முறை உச்சரித்து முடித்த அந்த கணம் பல ஜென்ம தவம் பலிக்கப் போகிறது.
இதுக்கிடையில இமயமலையில இருக்க சாமியார் ஒருத்தன் இங்க ஊர்ல நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் லைவ் கமெண்ட் கொடுத்துருப்பான்.
அந்த பரமாத்மா பிறந்த ஓதலாவில் ஒரு பிரேதாத்மா உருவாகியுள்ளது.
இந்த சாமியார் ஸ்டார்டிங்ல இருந்தே லைவ் கமெண்ட் கொடுத்துட்டு இருப்பான்.
அங்கு பிரேதாத்மா உருவெடுக்கும் என்றால் வேறொரு இடத்தில் பரமாத்மாவும் நிச்சயம் உருவெடுக்கும்.
ஏன்னா அங்கதான் ஒரு பேய் உருவாக போகுதுன்னு உனக்கு தெரியுது, அதை போய் தடுக்கலாம்ல. இமயமலையில என்று என்ன புடிங்கிட்டு இருக்க?
அது அனாவசியம்.
பைரவியை தனிமைப்படுத்தி வேடிக்கை பார்ப்பது தவறல்லவா குருதேவா? அவள் யுத்தம் செய்ய போவதில்லை, சிவன் சித்தம் செய்ய போகிறான்.
ஏன்னா அங்க குடும்பமா செத்து கிடக்குறாங்க, உனக்கு எதுக்கு மன கேக்குது? இந்த சாமியாருக்கு அந்த ஊர்ல நடக்கிற எல்லா விஷயமும் தெரியும், ஆனாலும் கடைசி வரைக்கும் லைவ் கமெண்ட் தான் கொடுத்துட்டு இருப்பான், ஒரு பண்ண மாட்டான்.
என் பிள்ளைய காப்பாத்துமா.
இப்ப இந்த சின்ன பொண்ணை காப்பாத்த தமன்னா ஒரு பிளான் போடுறாங்க.
உன் பொண்ணை காப்பாத்த போறது நான் இல்ல, ராதா.
மந்திரத்தை மந்திரத்தால தான் அழிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காஜி பேய காஜியால தான் அழிக்க முடியும்.
தாலிக்குடி உறவு, அந்த உறவை பயன்படுத்தி இந்த சிறையிலிருந்து வெளியேறலாம்.
நீ என்ன பண்ற, அந்த பேயை மூடேத்தி டைவர்ட் பண்ணு, நான் இந்த பக்கமா அந்த பொண்ணை ஆச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு ஒரு கேவலமான பிளான் போடுறாங்க.
ராதா, ஒரு மனைவியா உன் காதலால அவனை திசை திருப்பு, நான் அவன் சக்தியை பலவீனப்படுத்துறேன்.
அந்த பேய் வந்து கண்டுபிடிச்சிடுது, என்னையா காஜி ஏத்தி டைவர்ட் பண்ண பாக்குறீங்க அப்படின்னு அந்த பொண்ணை தலையை வெட்டிடுது.
மறுபடியும் என்ன ஏமாத்த பாக்குறியா?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
இந்த சீன் தான் ஃபர்ஸ்ட்ல வரும். அந்த சின்ன பொண்ணு வந்து தலையை தூக்கிட்டு வருவோம்ல, அதுதான். கடைசியாக தமன்னாவால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேய்கிட்டே போயிட்டு கெஞ்சுறாங்க. இந்த ஊர் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்கு, இந்த ஊரை வந்து மன்னிச்சு விடு, உனக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நீ பழி வாங்காம இருக்கணும்னா இந்த ஊரை என்ன செய்யணும்?
காஜி பேய்கிட்ட என்ன வேணும்னு கேட்டால் அது என்ன எதிர்பார்க்கும்? டக்குன்னு நீ தான் வேணும் அப்படிங்குது.
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
இல்லையே. ஏன்?
அப்ப நீ தாண்டி வேணும், நீ தான் எனக்கு வேணும்.
லட்டு மாறி இருக்க. பக்தியில ஊறி போன உன் கன்னித்தன்மைக்கு என் சக்தியால மோட்சம் கொடுக்கற.
உடனே தமன்னாவால வேற வழி இல்லாம சரி ஒத்துக்கிறேன், எனக்கு சம்மதம்னு சொல்லி
எனக்கு சம்மதம்.
அப்படின்னா கல்யாண பொண்ணு மாதிரி தயாராயிரு.
இப்போ தமன்னா ரெடி ஆகி ரூம்ல இருக்காங்க. உள்ள வந்தது யாருன்னு பார்த்தா டிஷ் வெங்கடேஷ்.
நீயுமாடா? ஏன்டா ஏன்டா தினேஷ், உன்னை ஃப்ரெண்டே நினைச்சேனடா. ஏன்டா
அந்த திருப்பதி போய் யாரு உடம்புக்குள்ள போயிருக்குன்னா டிஷ் வெங்கடேஷ் உடம்புல போயிருக்கு. டேய், உன்னை ஸ்டார்டிங்லேருந்து நல்லவன் நினைச்சா நீ என்னடா அவ்வளோ மோசமான ஆளா இருக்க.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
அந்த பேய் வந்து தமன்னா மேல ஆசைப்பட்டதுக்கு உண்மைதான். அதை வந்து டிஷ் வெங்கடேஷ் பயன்படுத்திக்கிட்டான். எப்படியும் பேய்க்கு ஒரு உடம்பு தேவை, அந்த உடம்பு என் உடம்பா இருந்தா.
இந்த புனிதமான காரியத்துல என் பங்கு இருக்கணும்னு அடி மனசு பிராண்டதுப்பா. இருக்கலாமா
அப்படின்னு டிஷ் வெங்கடேஷ் ஒரு பிளான் போட்டிருக்கான். பேய் கூட அவன் கொலாபரேஷன் பண்ணி வந்திருக்கான்டா.
நான் ஒரு பிளானிங்கடா.
எப்படி இந்த கொலாபரேஷன் நடந்துச்சுனே காமிக்கல. டே டிஷ் வெங்கடேஷே, சாதாரண ஆள் நினைச்சா நீ இப்படிப்பட்ட பிளான் போட்டிருக்க. ஊருக்குள்ள எவனுமே அப்படி யோசிக்கல, நீ மட்டும் தான் ஸ்டார்டிங்லேருந்தே தெளிவா இருக்க.
இங்க வாடா, இங்க வாடா, பயங்கரமான ஆள்றா நீ.
அடுத்து பல போராட்டங்களுக்கு அப்புறம் 110 கோடி டைம் வந்து நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லி சிவனோட அருள் வந்து தமனா கிடைச்சி அந்த பேயை ஒரு வழியாக கொன்னுடுவாங்க. நான் இந்த சீனை வந்து ஷார்ட்டாக சொல்லிட்டேன். ஆனால் இது கொல்றதுக்குள்ளே நம்மளை போட்டு சாவடிச்சிருவானுங்க. ஐயோ, பேயை கொல்லுவானுங்கன்னு பார்த்தா நம்மளை கொண்டுட்டு இருப்பானுங்க. டார்ச்சர் பண்ணிட்டாங்கடா, மரண டார்ச்சர்ரா அது.
அந்த சிவனின் தரிசனம் பைரவிக்கு மட்டும் எப்படி கிடைத்தது குருதேவா?
கிளைமேக்ஸில் என்ன ஆகும்னு வச்சுங்க, அந்த சிஸ்டர்கள் ரெண்டு பேர் வந்து இந்த சாமியார்ட்ட கேட்பாங்க,
எவர் ஒருவர் தன் வாழ்நாளில் 110 கோடி முறை சிவமந்திரத்தை உச்சரிக்கிறாரோ அவருக்கே சிவ தரிசனம் கிட்டும்.
அப்புறம் ஏன்டா உனக்கு கிடைக்கல?
அப்படின்னு அந்த சிஷ்யர்கள் கேட்பாங்க.
உங்களை போன்று கடுந்தவம் புரிந்தவர்களால் சாதிக்க முடியாதது இந்த சிறு வயதில் அந்த பைரவிக்கு எவ்வாறு சாத்தியமாயிற்று?
அது காரணம் என்ன?
காரணம் காரணம்
ஓஹோ, காரணம் நான் சொல்லவா?
அவளும் அவள் குடும்பமும் பல பிறவிகளில் சேர்த்து வைத்த புண்ணியத்தின் பலன்.
நல்லா சமாளிக்கிறாரு இவர். சரியா தவம் பண்ணல, சரியா விரதம் எடுக்கல, அது அடிக்கடி விரதம் களைஞ்சிட்டு இருந்திருக்கு. இமயமலை தானே கொஞ்சம் குளிரா இருக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி விரதத்தை களைச்சிருக்காரு. அதுக்கு ஒரு அடியை போட்ட வேண்டியதானே.
அதுக்கு ஒரு அடிய போட்டு விடுவோம்.
இந்த தோனி பாபா கிட்ட சிஷ்யர்களா இருந்ததுக்கு நீங்க தமன்னா கிட்ட போயிருந்தா கூட ஏதாவது அருள் கிடைச்சிருக்குண்டா. ஒரு வழியா இந்த படம் முடிஞ்சிடுச்சு. ஒட்டு மொத்தமாக இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இது வந்து அருந்ததி படத்தோட காப்பி தான். அதில் அருந்ததி, இதில் பைரவி, அதில் பசுபதி, இதில் திருப்பதி. அதுலேயும் ஒரு பாய் இருப்பார், இதுலேயும் ஒரு பாய் இருக்கான். அதுலேயும் பிரேதாத்மா, இதுலேயும் பிரேதாத்மா, அதுலேயும் சமாதி, இதுலேயும் சமாதி. ஆனால் இந்த ரெண்டு படத்துக்கும் இருக்கிற ஒரே ஒரு டிஃப்ரெண்ட் என்னன்னா, அது நல்ல படம், இது கேவலமான படம். அது மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டு, மற்றபடி எல்லாமே சேமாக தான் இருக்கும். அப்பா, ஒரு வழியாக இந்த வீடியோ முடித்த பிறகு தான் என்னுடைய ஆத்மா கபால மோட்சம் அடைய போகுது.